வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த இதயத் திருடன் பகுதி 7 கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? மிராண்டா ஆஸ்கர் மற்றும் அகதா தம்பதிகளின் செல்வ புதல்வி. தெய்வானையும் மிராண்டாவும் சிறுவயது முதலே நெருங்கிய தோழிகள். அத்தை மகனோடு தெய்வானைக்கு திருமணம் முன்பே முடிவு செய்யப்பட்டிருந்தது. ஆகையால் ராஜேந்திரனையும் மிரண்டாவுக்கு நன்றாக தெரியும். ஆஸ்கருடன் சேர்ந்து மிரண்டாவும் எஸ்டேட் மற்றும் கணக்கு வழக்குகளை பார்த்து கொள்வாள். காரோட்டவும் தெரியும். ஆகையால் தெய்வானையை அவளே தினமும் கல்லூரிக்கு அழைத்துச் செல்வாள். பழக மிகவும் இனிமையான பெண். பால் வண்ணம், சாக்லேட் நிறத்தில் முடி, சராசரி உயரம் என்று நல்ல அழகி. வருடத்தின் கோடை விடுமுறையை கழிக்க மிராண்டாவின் குடும்பம் லண்டன் அல்லது ஜெர்மன் செல்வார்கள். அங்கெல்லாம் அவர்களுக்கு சொந்தங்கள் உண்டு. இங்கும் சில உறவுகள் உண்டு. லண்டனில் வசிக்கும் தோழரின் மகன் ஜஸ்டினோடு மிரண்டாவின் திருமணத்தை முடிவு செய்திருந்தனர். ஜஸ்டின் மிராண்டா இருவருக்கும் அதில் சம்மதமும் கூட. படிப்பு முடிந்த அடுத்த மாதமே தெய்வானை ராஜேந்திரன் திருமணம் நடந்து முடிந்தது. மகளின் திருமணத்தையும் நடத்திவிட விரும்பினார் ஆஸ்கர். அதற்காக ஜஸ்டின் குடும்பம் குன்னூர் வருவதாக இருந்தது. எப்பொழுதும் போல ஞாயிறு காலை சர்ச்சு சென்றிருந்த மிராண்டா திரும்பி வரவில்லை. அன்று இரவுக்குள் குன்னூரையே சல்லடையாக சலித்து விட்டார்கள். எங்கும் இல்லை. மலையடிவாரம், தேயிலை தோட்டம், பள்ளத்தாக்கு என ஒரு வாரம் விடாமல் தேடினார்கள். தேடலை நிறுத்தி அனைவரும் சென்றுவிட ஆஸ்கர் மட்டும் அந்த மலை பிரதேசத்தில் மகளை தேடி அலைந்து கொண்டிருந்தார். அங்கு இருக்கலாம் இங்கு இருக்கலாம் என்று எங்கிருந்து தகவல் வந்தாலும் தம்பதிகள் உயிரை கையில் பிடித்து ஓடினர். உயிரோடு கிடைத்தால் போதும், அவளை ஒரு முறை பார்த்தால் போதும் என்று தவம் கிடந்தனர். யாருடனாவது ஓடிப்போயிருப்பாள் என்ற பேச்சும் சுழன்றது. மிரண்டாவின் வீட்டினரும் நம்பவில்லை, ஜஸ்டினும் நம்பவில்லை. அவளின் காதலை அதன் ஆழத்தை அறிந்தவன் அதை கொஞ்சம் கூட நம்பவில்லை. ஆயிற்று, தெய்வானை பூஜாவை கருவில் தாங்கி அவளை பெற்றெடுத்து விட்டாள். மிரண்டா உயிரோடு இருக்கிறாளா என்று கூட தெரியவில்லை. 2 வருடங்கள் கடந்தும் எந்த முன்னேற்றமும் இல்லை. பல வருடங்களாக சிகிச்சையிலிருந்து அதன் பிறகு பிறந்தவன் சேனாபதி. அவன் பிறந்த பிறகு பவுனுக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகத் தொடங்கியது. அளவுக்கு அதிகமான மருந்து மாத்திரைகள் அவர் உடலை தளர்த்தி இருந்தது. தமிழ்நாடு ஆந்திரா பார்டரில் இருந்த குருவினையப்பள்ளி கிராமத்தில் ஆயுர்வேத சிகிச்சை மையம் ஒன்று உள்ளதாகவும் அங்கு சிறப்பாக சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும் கோசலையின் உறவினர் மூலம் தகவல் தெரிந்து மனைவியும் மகனையும் தாயையும் அழைத்து கொண்டு அங்கு சென்றிருந்தார் கந்தசாமி.
சேர்ந்து 10 நாட்களிலே மனதிலும் உடலிலும் நல்ல மாற்றம் இருந்தது அவருக்கு. ஒரு நாள் மாலை அவர்கள் அறையில் அனைவரும் அமர்ந்திருக்க சலங்கை கொலுசின் சத்தம் சங்கீதம் போல நெருங்கி வந்தது. அப்பத்தாவின் மடியில் தலை வைத்து கதை கேட்டுக் கொண்டிருந்த சேனாபதி எழுந்து பார்க்க வாயிலில் நின்றிருந்தது அந்த பூஞ்சிட்டு. பால் நிறத்தில் கருகரு என்ற முடிக்கற்களை தோளில் சுருண்டு கிடக்க பச்சை நிற விழிகளை உருட்டி ஒரு கையில் மரப்பாச்சி பொம்மையும் மறுகையால் முடியை சுற்றி கொண்டும் நின்றிருந்தது. மெல்ல எழுந்தவன் குழந்தையின் அருகில் நெருங்கி குட்டிமா என்க அவனை நோக்கி கையை உயர்த்தியது, தூக்கு என்று. 8 வயதான சேனாபதி தன்னை பெரிய மனிதனாக உணர்ந்தான். அத்தனை அன்போடு அவளை கைகளில் அள்ளிக்கொண்டான். அனைவரையும் சுற்றி சுற்றி பார்த்த குழந்தை, ஆத்தி எம்புட்டு அழகா இருக்கு, யாரு குழந்தைன்னு தெரியலையே என்றார் பவுனு. யாரோ வெளிநாட்டுக்காரங்க பிள்ளை போல, அசையாம நின்னா பொம்மைன்னு நினைச்சுப்பாங்க எல்லாரும் என்றார் கோசலை. மயூரி என்ற சத்தத்தில் கிளுங்கி சிரித்தது அந்த குட்டி வாண்டு. ஏய் வாலு, இங்கே இருக்கியா? எங்கெல்லாம் தேடுற உன்னை என்று வந்து நின்றார் அங்கு பணிபுரியும் பெண்மணி ஒருவர். சாப்பிட வேணாமா? வாங்க வாங்க சாப்பிடலாம் என்க மாட்டேன் என்பதாக தலையசைத்தது. இப்போ வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் தருவேன் என்றார் அவர். அவனிடம் இறக்கிவிடச் சொல்லி அவரை நோக்கி ஓடினாள் குழந்தை. அவர் பின்னையே சென்று குழந்தை உண்டு முடித்து கதை கேட்டு உறங்குவதை வேடிக்கை பார்த்து நின்றிருந்தான் சேனாபதி. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக மயூரியுடனேயே கழிந்தது சேனாவின் நாட்கள். விளையாட வைப்பது, கதை சொல்வது, தூக்கி கொண்டு சுற்றுவது என்று என்றாலும் மயூரியின் பெற்றோரை மட்டும் அதுவரை சந்திக்கவில்லை. ஒரு நாள் மாலை வேலை அங்கு சிகிச்சையில் இருந்த அனைவரும் ஒன்றாக கூடியிருந்தனர். மாதத்தில் ஒரு முறை இப்படி அனைவரையும் ஒன்றாக அமர வைத்து பேசுவார் அந்த ஆயுர்வேத சாலையின் தலைமை மருத்துவர். அங்குதான் கோசலை அவளை கண்டார். பவுனு, அது நம்ம துரையா பொண்ணு தானே என்க கணவனும் மனைவியும் அவர் காட்டிய திசையில் நோக்கினர். அவசரமாக எழுந்த பவுனு வேக நடையில் அவளை நெருங்கினார். மிரண்டா, அம்மாடி, இங்கே எப்படி வந்த என்று அவள் முகத்தை தன்னை நோக்கி திருப்பி கேள்வி கேட்க அவளிடம் எந்த மாற்றமும் இல்லை. அவர்களை நெருங்கிய பயிற்சி மருத்துவர், என்னம்மா உங்களுக்கு இவங்களை தெரியுமா என்க. தெரியுங்க, எங்க ஊர் பொண்ணு, காணும்னு 2 வருஷமா தேடுறோம் என்க அவர்களை முதன்மை மருத்துவர் அறைக்கு அனுப்பி வைத்தார். மிரண்டாவை பற்றிய விவரங்களை கூறிய கந்தசாமி, பொண்ணு எப்படிங்க இங்கே வந்து சேர்ந்துச்சு என்று கேட்க, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா கொண்டு வந்து சேர்த்தாங்க. எங்கேயோ வழியில் அடிபட்டு கிடந்ததை பார்த்து கொண்டு வந்ததா சொன்னாங்க. அப்பவே அவங்க கர்ப்பமா இருந்தாங்க. அளவுக்கு அதிகமான மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க. அது மூளையை பாதிச்சிருக்கு. சரியாக நாள் எடுக்கும். குழந்தை பிறந்த பிறகு அப்புறம் கொஞ்சம் மாற்றம் இருக்கு. இங்கே வச்சுதான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
பேப்பரில் விளம்பரம் கொடுக்கலான்னு நினச்சோம், ஆனால் அவங்களுக்கு என்ன மாதிரி ஆபத்துன்னு தெரியலை, வெளியில் தெரிஞ்சு வேற எதுவும் ஆபத்து வருமோன்னு கொடுக்கல என்றார் அவர். குழந்தை எங்க என்றார் பவுன். அவர்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, மயூரியாக இருக்குமோ என்று. அப்பொழுது சேனாபதியின் கையில் இருந்த குழந்தையை கை காண்பித்தார் மருத்துவர். உடனடியாக ஆஸ்கருக்கு விவரம் தெரிவிக்கப்பட்டது. மகளை அந்த கோலத்தில் பார்த்து பாதி உயிர் போய்விட்டது அவர்களுக்கு. பேத்தியை அள்ளி அணைத்து கொண்டார் ஆஸ்கர். ஒரு வாரம் அங்கேயே தங்கியிருந்து கந்தசாமி குடும்பத்தோடு குன்னூர் வந்து சேர்ந்தனர். மிரண்டாவை பார்த்து கொள்ளவே நேரம் சரியாக இருந்தது அகத்தாவிற்கு. மயூரியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அகத்தாவால். மகளின் நிலைக்கு காரணம் அக்குழந்தை என்ற எண்ணமே அவளை அவரிடமிருந்து தள்ளி வைத்தது. மயூரியை முழுதாக பார்த்து கொண்டது கோசலை குடும்பமே. அதிலும் சேனா வேண்டும் அந்த வாலு பிள்ளைக்கு. தேனா தேனா என்று அவனை கட்டிக்கொண்டே சுற்றுவாள். ஆஸ்கர் அகத்தாவின் சொந்தங்களுக்கு மிகுந்த ஏமாற்றமாகிவிட்டது மிரண்டாவின் வருகை. மிரண்டாவை காணவில்லை, இனி வரப்போவதில்லை, கணக்கில்லா சொத்துகளின் ஒரே வாரிசு போய்விட்டது, நாமே பங்கிட்டுக் கொள்ளலாம் என்ற ஆசையெல்லாம் மண்ணாக போய்விட்டது. மயூரியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று பிரச்சனை செய்தனர். யாருக்கு பிறந்தது என்றே தெரியவில்லை, எங்காவது விட்டுவிடுங்கள் என்று சொன்னார்கள். ஆஸ்கர் அனைவரையும் விரட்டிவிட்டார். ஞானஸ்நானம் விழாவில் என்ன பெயர் என்று கேட்ட பாதிரியாரிடம் ஐரிஸ் மயூரி என்றார் ஆஸ்கர். ஐரிஸ் என்றால் வானவில் என்று அர்த்தம். பள்ளி செல்லும் வயது வந்ததும் மயூரியை குன்னூரில் கான்வென்ட்டில் சேர்த்து விட்டனர். ஜஸ்டினின் அத்தை ஒருவர் அங்கே மதராக இருக்க அவர் பொறுப்பில் இருந்தாள் மயூரி. சனி ஞாயிறு மற்றும் விடுமுறை நாட்கள் மட்டுமே அவளுக்கு வீடு. அந்த நாட்களிலும் சேனாவின் வீட்டிலே இருப்பாள். என்னோட ராசா என்று கோசலையும் என்னோட சேனா என்று அவளும் முட்டிக்கொள்வார்கள். அடம் கொஞ்சம் அதிகம் இருந்தது மயூரிக்கு. தாய் தந்தை அன்பு கிட்டவில்லை, தாத்தா பாட்டியின் அரவணைப்பும் கிட்டவில்லை. தனிமை வெகுவாக வெறுத்தவள். சேனா என்ற ஒருவனையே சுற்றி அவள் நாட்கள் நகர்ந்தது. அந்த அன்பும் அருகாமையும் அது மட்டுமே அவளை கட்டுப்படுத்தும். அவன் சொன்னால் மட்டுமே கேட்டுக்கொள்வாள். ஜஸ்டின் 2 முறை வந்து பார்த்து சென்றான் மிரண்டாவை. அவளிடம் பெரிதாக முன்னேற்றம் ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கையில்தான் மிரண்டாவை சிகிச்சைக்காக லண்டன் கொண்டு சென்றனர் அவளின் பெற்றோர். ஆஸ்கர் மட்டும் திரும்பி வந்துவிட்டார். அகத்தா மகளுடன் அங்கேயே தங்கிக் கொண்டார். 8 மாதங்களுக்கு பிறகு மிரண்டா இறந்து விட்டதாக ஆஸ்கர் மட்டும் லண்டன் சென்று வந்தார். ஜஸ்டினின் மனைவி என்ற அடையாளத்தோடு அங்கேயே இறுதி சடங்குகள் செய்துவிட்டனர். 10 வயதில் தாய் என்ற உறவை இழந்து விட்டாள். மிரண்டாவின் மரணத்திற்கு பிறகே மயூரியின் மேல் கொலை முயற்சி நடந்தது.
முதல் 2 முறை தெரியவில்லை. மூன்றாம் முறை அவள் சென்ற சைக்கிளை இடித்து சரிவில் உருண்டு விழுந்தவளை கொல்ல அரிவாளோடு தேடிய போதுதான் புரிந்தது கொலை முயற்சி என்று. அன்று காட்டிற்குள் பாறை இடுக்கில் அவளை தன் அரவணைப்பில் இரவு முழுவதும் பாதுகாத்து வைத்திருந்தான் சேனாபதி. அதன் பிறகே அவனின் கட்டாயத்தின் பேரில் லண்டன் சென்றாள். ஏய் வாலு, எப்போ வந்த இங்க என்றான் அவளை தன்னிலிருந்து பிரித்து. 3 என்று விரல்களை நீட்டி காண்பித்தாள். தனியா எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல என்க. ரவுடிஸ் எல்லாம் டயர்டாகி தூங்கியிருப்பாங்க, காலையில தான் வருவாங்க, பயப்படாதீங்க என்றாள் அவனிடம். யாரு நான் பயப்படுறேன்? எல்லாம் என் நேரம். ஃபாரின் போய் படிச்சுட்டு வந்திருக்கே, கொஞ்சம் அறிவு வளர்ந்துருக்குன்னு வாலும் குறைஞ்சிருக்குன்னு நினச்சேன், உனக்கு கொழுப்பு தான் கூடியிருக்கு என்றவனை பார்த்து முகத்தை சுருக்கியவள் தூக்கம் வருது என்றாள் மெல்ல. உன்ன என்ன பண்றது என்று முறைத்து பார்த்தவனிடம், இதையே யோசிச்சுட்டு இருந்து தூக்கமே வரல, இப்போ போய் நிம்மதியாக தூங்குவேன் என்றவள் குட் நைட் என்று சைக்கிள் நோக்கி சென்றாள். சைக்கிளில் கை வச்ச தொலைச்சிருவேன் வா என்றவன் வண்டியின் அருகில் சென்றான். ஐ புல்லட் என்று ஓடி வந்து ஏறிக்கொண்டவள் அவன் இடையோடு கை கொடுத்து இறுக்கமாக அணைத்து கொண்டு அவன் முதுகில் முகம் புதைத்தாள். மயூ என்ன பண்ற, யாராவது பார்க்க போறாங்க என்க. நம்மளை புதுசாக இந்த குன்னூர்ல யார் பார்க்க போறாங்க, அப்படி பார்க்க அவங்களுக்கு கஷ்டமா இருந்தா அவங்கள கண்ணை முடிக்க சொல்லுங்க என்றவள் இன்னும் நெருங்கி அமர மயூ is back என்று எண்ணிக்கொண்டான். அவள் திரும்பி வந்த பிறகு ஒவ்வொரு நொடியும் அவன் மனம் அவனின் பழைய மயூரி எதிர்பார்த்தது. அவளின் ஒதுக்கம் மனதில் ஒரு வலியை தந்து கொண்டிருந்தது உண்மையே. இதுதான் அவனுடைய மயூரி. தேவசேனாபதியிடம் மட்டுமே தன் சுயத்தை தொலைக்காமல் இருக்கும் அவனின் ஐரிஸ் மயூரி. அவள் கூறிய வார்த்தைகள் அவன் செவிகளில் ஒலித்துக் கொண்டிருந்தது. என்னை தனியாக அனுப்பிட்டீங்க தேவா, உண்மையை சொல்லவா, நான் உங்களை ரொம்ப தேடினேன். கணக்கு கேட்காம காசு கொடுத்தாங்க, எங்கே போற ஏன் போறேன்னு கேட்காம சுதந்திரம் கொடுத்தாங்க, தனி ரூம் ஆடம்பர பொருட்கள் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் யாருமே எனக்கான அன்பை கொடுக்கல. அம்மான்னு பேருக்காவது ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களும் போயாச்சு. அப்பா யாருன்னே தெரியாது. கிராண்ட்மாக்கு என்னை ஏற்றுக்கிறதா வேண்டாமான்னு தெரியாத குழப்பம். என்னை முழுசாக ஏற்றுக்கிட்டவர் கிராண்ட்பா மட்டும்தான். ஆனால் அவரும் அவரோட மகளை பார்க்கறதுனால என்னை மடத்தில் விட்டாரு தானே. எனக்கே எனக்காக இருந்தது நீங்கள் மட்டும்தான். அதையும் என்கிட்ட இருந்து யாரும் பிடுங்கக்கூடாதுன்னு தான் எல்லார் கூடவும் உரிமை போராட்டம் நடத்தினேன். அப்போ இருந்த 13 வயசு மக்கு பொண்ணுக்கு அவ்வளோதான் தெரிஞ்சது. அன்பு எங்கே இருந்தாலும் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் மாறாதுன்னு புரிய நிறைய நாளாயிடுச்சு. உங்களை நினைக்காம என்னோட ஒரு நாள் கூட போனதில்லை. உங்கள் அதட்டல், கோபம் இது எல்லாம் வேணும்னு ஆசையாக இருந்தது. என்னை போக சொல்லிட்டீங்கன்னு கோபமாக இருந்த உணர்வு ஏக்கமாக மாறிடுச்சு.
தேவா மேலே காதல் வந்துடுச்சுன்னு எப்போ புரிஞ்சது தெரியுமா? Iris, I am in love with யூன்னு ஒருத்தன் சொன்னப்போ அந்த நொடி என் முன்னாடி நீங்கள் நின்னீங்க. மயூரின்னு உங்கள் குரலும் எதுக்குன்னே தெரியாமல் அன்னைக்கு ஃபுல்லாக அழுதேன். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட், நலம் விரும்பி, அப்படித்தானே? ஆனால் அதையெல்லாம் நான் தாண்டிட்டேன் தேவா. இனிமே என்னை எங்கேயும் போக சொல்லாதீங்க, எனக்கு உங்கள் கூட தான் இருக்கணும் என்றவளை இழுத்து அணைத்திருந்தான். இருள் பிரியா அதிகாலை பனிச்சாரலோடு ஆதவனை எதிர்பார்த்து காத்திருந்தது குன்னூர். புல்லட்டை ஸ்டார்ட் செய்தவன் இடதுகை தன்னை அணைத்திருந்தவளின் கரங்களை இறுகமாக பற்றி கொண்டது. நேற்று நான் உன்னை பார்த்த பார்வை வேறு, நீங்காத எண்ணமாக ஆனாய் இன்று. உன்னோடு நானும் போன தூரம் யாவும் நெஞ்சிலே ரீங்கார நினைவுகளாய் அலையை இங்கே மிஞ்சுதே. நூலருந்த பட்டம் போலே உன்னை சுற்றி நானும் ஆட கைகள் நீட்டி நீயும் பிடிக்க காத்திருக்கிறேன். இதற்கெல்லாம் அர்த்தங்கள் என்ன கேட்க வேண்டும் உன்னை. காலம் கைகூடினால் கதைப்போமா கதைப்போமா கதைப்போமா, ஒன்றாக நீயும் நானும் தான் கதைப்போமா கதைப்போமா கதைப்போமா. நீ பேச பேச காயம் ஆறுமே. என்ன நண்பர்களே, இந்த பகுதி உங்கள் அனைவருக்கும் பிடித்திருத்திருக்கு என நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.